இன்றைக்கி ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா அதாவது நான் சொல்லியிருந்தேன் ஒருத்தருக்கு வந்து வியாபாரத்தில் அந்த பார்ட்னர்ஷிப்பில் ஏற்பட்ட ஒரு பெரிய பிரச்சனை பெரிய சிக்கல் அவர் கொடுத்த டிஸ்டர்பன்ஸ்னால இவரால் தொழிலும் பண்ண முடியல தாங்க முடியல ரொம்ப அவதிப்பட்டவருக்கு நான் வந்து ஒரு பிராயசத்து சொல்லியிருந்தேன் அவருக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடச்சி எந்த கோயில் பற்றி சொல்லியிருந்தேன் ஒரு ஹோமம் சொல்லியிருந்தேன் அதே மாதிரி ஒரு கோயில் வந்து சொல்லியிருந்தேன் அந்த கோயிலுக்கு போனதில் அவங்களுக்கு அட்டன் பண்ணது ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு விஷயம் நடந்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சென்னையில் தம்புச்செட்டி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய காளிகாம்பால் கோயில் திருக்கோயில்தான் தான் அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷம் அங்கே இருக்கக்கூடிய சதீஷ்னா காலேஜ் ரொம்ப சிறப்பாக அங்கே வந்து வழிபாடுகள்லாம் நடத்துவா அந்த கோயிலில் வந்து அவங்க வந்து அமாவாசை அன்னைக்கு போக சொல்லியிருந்தேன் எலுமிச்சம்பளம் மாலை வாங்கி சாத்த சொல்லியிருந்தேன் எதாச்சும் அந்த கோயிலில் ஒரு சண்டி ஓமன் நடந்துருந்தோம் அதுலேயும் போய் அவர் வந்து கலந்துட்டார் அந்த சுவாமிக்கு வாங்கி சாத்தினதுலேருந்து அவர் வந்து அவர் சொன்னால் ஒரு அற்புதமான விஷயம் சார் நான் போயிருந்தேன் எனக்கு வந்து அவள் பிரசாதமெல்லாம் கொடுத்த அந்த பிரசாதத்தில் வச்சதுலேருந்து உண்மையாகவே பார்த்திங்கன்னா என்னோடய பிரச்சனை தீர்ந்துடுத்துன்னு எனக்கே கோயிலில் விட்டு வெளியில் வரும்போது என் ஒய்ஃபுக்கிட்ட சொல்லிட்டு வந்தேன் அதே மாதிரி என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆக ஆரம்பிச்சது அதுக்கப்புறம் என் ஒய்ஃப் வந்து நான் வேணால் ஒரு இது பண்ணுறேன் இந்த வீட்டிலருந்தே இதெல்லாம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த ஊருகா அந்த ஊர்கா சம்மந்தமான சில விஷயம் போடி சம்மந்தமான சில இதெல்லாம் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் சரின்னு சொல்லிட்டு அவங்களையும் நான் வந்து இருக்கிற காசை வச்சு அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன் இப்போ அவங்களுக்கு நன்னா போயின்ட்டுருக்கு சார் கொஞ்சம் கூட மாடை இருந்து நான் அதை கவனித்து அவளுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துனு இருக்கேன் பரவாயில்ல சார் அவங்களுக்கு வந்து இப்போது நன்னா போயின்ட்டுருக்கு என்னுடைய சிக்கல்களும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தீர்றதுக்குண்டான சூழ்நிலைகள் வந்துச்சு அவர்கிட்ட பேசி நான் வந்து நீ பணம் இதை கொடுத்துட்டு இதை நம்ம இது பண்ணிக்கலாம் சால்வ் பண்ணிக்கலாம்னு சொல்லிவிட்டு அந்தளவுக்கு வந்திருக்கு சார் கடவுள் அனுகிறதுல அது சால்வ் ஆகிடுங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருக்குது அப்படின்றத தகவல் வந்து தெரிவிச்சார் இந்த மாதிரி தொடர்ந்து அவர் வந்து கோயிலுக்கு போக ஒரு பெரிய வழிபாடு பண்ணி அந்த கோயிலில் ரெகுலராகவே போக ஆரம்பித்து இந்த மாதிரி பிரசித்தி பெற்ற இந்த கோயிலில் ஒரு பெரிய மாற்றம் கிடச்சிது நான் ஒன்று ரெண்டு விஷயத்த சொல்ல முடியாது அவ்வளோ பேருக்கு அதை நான் ரெஃபர் பண்ணியிருக்கேன் மிகப்பெரிய மாற்றங்கள் கிடச்சிருக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் கிடச்சிருக்கு ஸோ இந்த மாதிரி சில பிரசித்தி பெற்ற கோயில்களில் வழிபாடு செய்கிறபோது அதெல்லாம் ஒரு ஒரு பெரிய அனுகிரகத்தை கொடுக்கும் அதுதான் காளிகாம்பாலோடைய சக்தியும் கூட சரி இன்றைய தினத்தில் ஒரு அற்புதமான திருக்கோயில் பற்றி நம்ம பார்த்தோம் ஒரு ஆன்மீக தகவலும் நம்ம வந்து பார்த்தோம் மீண்டும் சந்திப்போம் வேல்வேல் முருகா வெற்றி வேல் முருகனுக்கு கரகருகிறார் உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராஜ் மகேஷன் நன்றி நமஸ்காரங்கள்